அரசியல் வழிகாட்டியுமான எங்கள் பாசத்துக்குரிய மாமா கேடிஆர் அவர்களே, சிவகாசியினுடைய மத்தாப்பு நகரத்துடைய சிங்கமாகவும் தமிழக அரசியலில் ஒரு மாசர தங்கமாகவும் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கேடிஆர் அவர்களே, சங்கரவேல் விஸ்வகர்ம மகாசன சங்கத்தின் சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமைகள் கொள்கிறோம். வேற யாரும் உட்காருங்கன்னு கேட்டுக்கோங்க. மதிப்புக்குரிய நம் மண்ணின் சகோதரி முன்னாள் அமைச்சர் வி எம் ராஜலட்சுமி அவர்களுக்கு சால்வை அணித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. தயவுசெய்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா வாங்க. மதிப்புக்குரிய அருமை சித்தப்பா சீதாலட்சுமி ஜுவல்லர்ஸுடைய உரிமையாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர் ஒரு மலர் மாலைக்கு பொன் மாலையாக மதிப்புக்குரிய கேடிஆர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
மணி மணி எங்க பாருங்க.
முன்னாள் அமைச்சர், விருதுநகர் மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்று பல்வேறு பதவிகளில் அலங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எங்களது சென்னைக்கு போகையில ஒரே ட்ரெயின்ல தான் எங்க அண்ணன் கேடிஆர் அண்ணனும் எங்க அப்பாவும் ஒரே ட்ரெயின்ல தான் பயணிப்பாங்க. இங்க இங்க இருந்து திருச்சி வரைக்கும்லாம் பேசிக்கிட்டு போவாங்க, அரசியல் நிலவரங்களை பத்தி பேசிக்கிட்டு போவாங்க. அண்ணன் கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதற்கு பிறகு எனது தந்தையாரின் மறைவுக்கு பிறகும் என்னுடைய வளர்ச்சியில தனி அங்கம் வகித்து தம்பி நீ வாப்பான்னு எங்க அப்பா இல்லாத காலத்து காலத்துல எனக்கு நிறைய காரியங்கள் செஞ்சு கொடுத்தவர் எங்க அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள். எனது மாவட்டம் தென்காசி வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட சங்கரன்கோவிலுக்கு நிகழ்வுக்கு வருகை தந்திருப்பதற்கு நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அவங்களுக்கு ஆயிரம் கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விஷயம் நான் அண்ணன் பேச வேண்டியது இருக்கு, நான் நிறைய பேச வேண்டியிருக்கிறதுனால ஒரு சில வார்த்தைகள் இந்த தென்காசி வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில நடக்கக்கூடிய விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்க அனைவருக்கும் விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு இங்க இருக்கக்கூடிய கூட்டத்துல ஒரு கால்வாசி கூட்டம் எனக்கும் பாத்தியப்பட்டது. என் கடையனூர் தொகுதியிலிருந்து வேன் வச்சு எங்க வாவாநகரத்துல இருந்தும் செங்கோட்டையில இருந்தும் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் கூடுதலா உள்ள வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சில மணித்துளிகள் நம் மகாசன சங்கத்துக்கும் நம் விஸ்வகர்மாவினுடைய புகழையும் பேசுவார்கள்.
காப்பாற்றுகின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களையும் வணங்கி இந்த விஸ்வகர்ம பிரம்ம ஜெயந்தி விழாவில் உங்களோடு உங்களாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக வருகை புரிந்த முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் குட்டியப்பாண்ணன் சொன்னாங்க, எங்க அப்பாவோடு அமைச்சராக இருந்தாங்க, நிறைய அரசியல்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எனக்கு நிறைய கருத்துக்களையும் வழங்கி எனக்கும் நிறைய இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நானும் அண்ணன் கூட அஞ்சு வருஷமா மினிஸ்டரா இருந்திருக்கேன். எனக்கு வந்து புதுசு இருந்தாலும் அரசியல்ல எப்படிலாம் இருக்கணும், உங்க டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் வழிகாட்டி நடத்தி என்னையும் இந்த அளவுக்கு பக்குவப்படுத்திருக்குது அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அண்ணன் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். இப்ப வரைக்கும் உங்க தொகுதியிலும் சரி, உங்க மாவட்டத்திலும் சரி, நீங்க என்னென்ன பண்ணணும், உங்களுடைய வெற்றிக்கு என்னென்ன பாடுபடணும் அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் எனக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு ஆசானாகத்தான் அண்ணன் இருக்கிறார்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.
இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த ஜெயந்தி விழா சிறப்பாக நடக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நடக்கின்ற ஜெயந்தி விழாவிற்கு அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அண்ணன் அவர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை மீண்டும் மீண்டும் சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக கோரிக்கை வைத்து இங்கே வந்திருக்கிற அத்தனை அலுவலகங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடஒதுக்கீடில் மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் உங்களுக்கு ஒதுக்கி தருவோம் என்று தேர்தலில் ஒரு பொய்யான அறிவிக்கையை அளித்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைய வரை விஸ்வகர்ம சமுதாயத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கீழ்மட்ட பதவியில் வகித்த மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரம்மஸ்ரீ ராஜேந்திர பாலாஜி அவர்களை உச்சாணி கொம்பில் ஆளும் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய சிம்மாசனத்தில் புரட்சி தலைவி அம்மா அருகில் அமர வைத்து அழகு பார்த்தார்கள். அதிலும் காட்டிலும் ஒருபடி மேலாக மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது. ஆனால் பிரம்மசரி விஸ்வகர்மா ராஜேந்திர பாலாஜி என்பது தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன மத்திய சங்கம் கொடுத்தது. பிரம்மசரிங்களுடைய அர்த்தம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தான் தெரியும். ஏனென்றால் அவர்கள் பிரம்ம வம்சம். இன்றைக்கு மரியாதைக்குரிய ராஜ ராஜலட்சுமி அம்மா அவர்கள் நடந்த பாராளுமன்றத்திலே எங்கள் இதய தலைவன் மரியாதைக்குரிய புரட்சி தலைவருடைய வழி நடக்கக்கூடிய புரட்சி தமிழன் நாளைய முதல்வராக விக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏன் பேசுறீங்க? நீங்க குறுக்க பேசுறீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஒரு முக்கியமான விஷயம் எங்க கோரிக்கை கொடுக்கிறோம், இது தமிழ்நாடு முழுவதும் போகக்கூடியது.
நீங்க கட்சி மீட்டிங் மாதிரி பேசாதீங்க, சமுதாய மீட்டிங் மாதிரி பேசுங்க. கட்சியில எல்லா கட்சியிலயும் சமுதாயத்துல இருப்பாங்க. நீங்க கட்சி மீட்டிங் மாதிரி முதல்ல பேசுறதை விடுங்க. அவர் நம்ம சம அப்படி இல்லைன்னா தப்புன்னா தப்புன்னா சொல்லுவான். அவன் டிஎம்கே இவங்கெல்லாம் நமக்கு வேண்டிய ஆள் தான். நீங்க அப்படி பேசக்கூடாது. நீங்க கட்சி மீட்டிங் மாதிரி பேசாதீங்க. சம உங்க கோரிக்கை சொல்லி சமுதாய மீட்டிங் பேசுங்க. ஏன்னா பல கட்சியில இருந்து ஆள்
மைக்க
எது தேவையோ அதை மட்டும் சொல்லணும்.
மரியாதைக்குரிய வாங்க.
அதாவது உங்களோட ஏமாற்றங்கள்லாம் வந்து பொதுக்கூட்ட மேடையில தாராளமா நீங்க பேசலாம், உங்களுக்கு பதில் அங்க சொல்லுவாங்க. இது வந்து சமுதாய மீட்டிங். தயவு செஞ்சு நீங்க ஒரு மாநில தலைவர், அந்த மாண்பு கருதி தயவு செஞ்சு உட்காரணும்.
இந்த கோரிக்கையை மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் கருணை கூர்ந்து உங்களை ஏமாற்றியது திமுக அரசு. மீண்டும் முதல் முதல்வராக வந்தால் விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு நீங்கள் என்னென்ன கோரிக்கையை வைக்கிறீர்களோ அதை நான் நிறைவேற்றுவேன் நிறைவேற்றுவேன் என்று உறுதி கூறியுள்ளார் என்பதை இந்த சமூக கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மீண்டும் மீண்டும் நம் இனத்தின் பொக்கிஷமாக மாண்புமிகு அமைச்சராக அடுத்த ஆண்டு இதே மேடையில் அவர் உரையாற்ற வேண்டும் என்று அந்த கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எனது தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன மத்திய சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையாக தங்கள் முன்பு சமர்ப்பிக்கின்றேன். வாழ்த்தமைக்கு நன்றி.
முத முதல்ல இந்த சமூகத்து ரீதியா நான் பார்த்து ரசிச்ச ஆளு. இந்த நான் பேசிக்கிறேன், நான் பொறுமையா தான், நான் பெருமையா தான், நான் அப்ப நீங்க நான் பெருமையா தான் சொல்றேன். நான் சொல்றது கேடிஆர் பெருமை. அவருக்கு இருக்க இருக்குன்னு சொன்ன கீழே இறங்கியா பேசணும் அவசியம் கிடையாது.
அமைதி அமைதி. இப்பொழுது நமது சிறப்பு அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நமது எழுச்சி நாயகன், விஸ்வகுலத்தின் எழுச்சி நாயகன் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி உரையாற்றுவார்கள். அவர் இதை உரையாற்றுவார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விஸ்வகர்ம ஜெயந்தி விழா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகு இதனுடைய நிகழ்ச்சியில் முத்தாய்ப்பாக ஒரு பிரம்மாண்ட ஊர்வலம் விஸ்வகர்ம சங்கரன்கோவில் நகரத்தைச் சேர்ந்த விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தினுடைய மத்திய சங்க செயலாளர் தலைவர் அருமை அண்ணன் தங்கராஜ் ஆச்சாரி அவர்களே, இந்த நிகழ்ச்சி உடனே என்னோடு நிகழ்ச்சியில் நாங்களும் விஸ்வகர்ம சமுதாய நிகழ்ச்சியில் ஜெயந்தி விழாவிலே கலந்து கொள்வோம், எங்களையும் அழைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி என்னோடு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற தென்காசியினுடைய வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர், ஆற்றல் மிகுந்த அருமை தம்பி, நேற்றைய தினம் தனது பிறந்தநாளை ஏழை எளிய மக்களோடு கொண்டாடி இருக்கின்றார். அவர் நீடோடி வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற வேண்டும். இந்த சங்கரன்கோவில் தாய் அவருக்கு அருள் புரிய வேண்டும். நேற்றைய பிறந்தநாள் எனக்கு இரவு தெரிந்தவுடனே போன் போட்டவுடனே அவர் கேட்டது, முத்துக்குமார் சொன்னது போல, அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு, எங்க அப்பா இல்லை, நீங்க எல்லாம் வாழ்த்துவது எங்க அப்பாவே என்னை வாழ்த்துற மாதிரி இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு. ஒரு பண்போடு எடுத்த உடனே வீட்டில் உள்ளவர்களின் நலங்களை கேட்பது, நீங்கள் நலமாக இருக்க என்று விசாரிப்பது அவருடைய தனி சிறப்பு. அவர் அப்பாவோடு வந்த, அவருடைய அப்பாவிடத்திலிருந்து வந்த அந்த விதை இன்றைக்கு விருட்சகமானாலும் அவருடைய பழக்க வழக்கம் அவர் இப்படித்தான் கேட்பார். வந்த உடனே பார்த்த உடனே பேசினால் உடனே கேட்பார், எப்படி இருக்கீங்கன்னு, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்காங்கன்னு. அதே போல் பழ பழக்கத்தை பக்குவத்தை பெற்றிருக்கின்ற அருமை தம்பி குட்டியப்பா கிருஷ்ணமுரளி என்ற சட்டமன்ற உறுப்பினர் குட்டியப்பா அவர்களுக்கும், இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தென்காசி வடக்கு மாவட்டத்துடைய ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பிற அணியினுடைய அணி செயலாளர்களே, சுரண்டி பிழைக்கிற கூட்டம் அல்ல நமது விஸ்வகர்ம சமுதாய கூட்டம். சங்கரன்கோவில் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற கோயில், அந்த கடவுள் பற்றி உலகம் அறிந்தது. அதற்கு காரணமாக அந்த சிலையை செய்தவர்கள், அந்த கோவிலை கட்டியவர்கள் யார் என்று சொன்னால் நமது சமூகத்துடைய சிற்பிகள். ஒரு வரலாற்று சூழல்கள் அங்கங்கே இருக்கிறது சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டு உழைத்தவர்கள் நம் சமுதாயத்துடைய விஸ்வகர்மாக்கள். ராஜராஜ சோழன் கட்டிய அந்த அந்த கோவில் இன்றைக்கும் ஆயிரம் ஆண்டுகளை தாண்டியும் பிரமிப்பாக இருக்கிறது சொன்னால் அதற்கு காரணம் ராஜராஜ சோழன் தேர்ந்தெடுத்த விஸ்வகர்மா. அந்த தொழிலாளி, அந்த பொற்கொல்லன், அந்த சிற்பி, அவன் எடுத்த, அவன் செய்த அந்த சிலை, அந்த சிற்பம், அந்த வேலை, அந்த கோட்டை ஆயிரம் ஆண்டை தாண்டி இன்றும் இருக்கிறது. கரிகால சோழன் கட்டினான் திருச்சியிலே கல்லணை, ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி இன்னும் இருக்கிறது. அன்றைக்கு இன்ஜினியர் கிடையாது, பட்டப்படிப்பு கிடைக்காது, இன்ஜினியர் எந்த விதமான ஒரு ஆராய்ச்சி கிடையாது, அறிவியல் நுட்பம் கிடையாது. அந்த நேரத்திலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மணலை கயிறா திரித்து அணையை கட்டி இன்று வரை அது கல்லணை வலுவாக சொன்னால் கரிகால சோழனுக்கு பெருமை சேர்த்தது ஒரு விஸ்வகர்மா.
ஆக நாம் எடுத்து வைக்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் அது வலுவாகத்தான் இருக்கும், தெளிவாகத்தான் இருக்கும், தெம்பாகத்தான் இருக்கும். படைக்கின்ற திறன் படைத்தவன் விஸ்வகர்மா. ஊரு முழுக்க நகை வாங்கலாம், எத்தனையோ கடையில் போய் கிலோ கணக்கில் நகை வாங்கலாம். ஆனால் தாலிக்கு மட்டும் தாலி செய்வதற்கு தங்க நகையை ஆசாரி இடத்துல போய் செய்ய சொல்லுவாங்க. தங்க நகை கடையில போய் ஆசாரி தான் காமாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி வச்சு குழாயை வச்சு ஊதி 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 ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் செஞ்சு அந்த தாலியை செஞ்சாதான் அந்த தாலிக்கு மகிமை உண்டு என்று இன்றைக்கும் இந்துக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையை பெற்றது யாருன்னு சொன்னால் விஸ்வகர்மா. மார்வாடிகள் மிஷின்ல தங்க நகைகளா செய்யலாம், என்ன வேணாலும் செஞ்சு போடலாம். ஆனால் தாலியை மட்டுக்கும் ஆசாரி கையால செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கைராசிக்காரர்கள் யார் என்று சொன்னால் நமது ஐந்தொழில் செய்யக்கூடியவர்கள். அது தங்கமாக இருந்தாலும் சரி, பொற்கொள்ளர் சிற்ப சிற்பிகளாக இருந்தாலும் சரி, தச்சு வேலையாக இருந்தாலும் சரி, கண்ணாடி வேலையாக இருந்தாலும் சரி, அஞ்சு வகுப்பை சேர்ந்தவர்கள் எடுக்கின்ற காரியங்கள் அத்தனையும் மதிநுட்பமான காரியங்கள். ஒரு சிலையை செய்கின்றான் ஒரு சிற்பி, நமது விஸ்வகர்மா. அவன் மாரியம்மா என்ற அந்த சிலையை சொன்னால் அந்த ஊர் மாரியம்மன் கோவில் என்று சொல்லி அழைக்கும், மாரியாத்தா என்று அழைக்கும். அவன் அதே சிற்பத்தை காளியம்மா என்று சொன்னால் காலங்காலமா காளியம்மா என்று தான் சொல்வார்கள். ஆக காளியம்மாள் மாரியம்மாள் யார் என்பதை முடிவு செய்கின்ற அளவுக்கு கடவுளுக்கு உயிர் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் அது விஸ்வகர்மா. மறுக்க முடியுமா? எத்தனை கோயில்கள் இருக்கிறது. தென்காசியை காசி விஸ்வநாதர் கோயில் கெட்டியவர்கள் பாண்டிய மன்னர்கள். அதற்கு பின்பு சிவந்தியாத்தனர் போன்றவர்கள் அதை கும்பாபிஷேகம் நடத்தினார்கள், கோபுரம் கட்டினார்கள். அவர்கள் உழைத்தார்கள். செய்தது யார்? அங்கே ஒரு சிற்பி, அங்கே ஒரு விஸ்வகர்மா. ஆக நம்முடைய உழைப்பானது நாட்டினுடைய பொக்கிஷம். விஸ்வகர்மாக்களுடைய உழைப்பானது நாட்டினுடைய பொக்கிஷம். வடக்க பூரா விஸ்வகர்மா ஜெயந்திக்கு அரசு விடுமுறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருக்காரு. வடக்க பல மாநிலங்களில் அரசு விடுமுறை. காரணம் என்ன? இது உழைப்பவருடைய தினம். உழைப்பவர்கள் விஸ்வகர்மாவை, விஸ்வகர்மா தான் அனைத்து உயிர்களையும் படைத்தவர் என்று இன்றைக்கும் புராணங்கள் சொல்கிறது. அவர் வழியில் வந்தவர்கள் நாம். ஆகவே நாம் ஒற்றுமையாக இருந்து பிறருடைய உழைப்புக்கு துணையாக இருக்க வேண்டும். பிறர் பிழைப்பதற்கு நாம் உழைக்க வேண்டும். பிறர் உயர்வதற்கு நாம் துணையாக இருக்க வேண்டும், பக்க பலமாக இருக்க வேண்டும், ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். பிறருக்கு இடைஞ்சலாக எந்த சூழலிலும் நாம் வந்துவிடக்கூடாது. அருமை தம்பி குட்டியப்பா கிருஷ்ணமுரளி என்ற சட்டமன்ற உறுப்பினர் குட்டியப்பா அவர்கள் பேசுகின்ற பொழுது, எங்கள் அப்பாவும் அவரும் ட்ரெயின்ல போகும் பொழுது ஒன்னாவே போவார்கள், திருச்சி வரைக்கும் பேசுவாருன்னு சொன்னாரு. அவருக்கு ஒரு விஷயம் தெரியாது, விழுப்புரம் வரைக்கும் எல்லாம் பேசிட்டு போயிருக்கோம்.
விடிஞ்சு போயிடும். அண்ணே விடிஞ்சிச்சு நன்மை உறக்கம் வருதா, ஒரு படுத்துருப்பாரு, நான் படுத்துருவேன், அவர் படுத்துருவோம், அப்படிலாம் பேசிட்டு போயிருக்கோம். அற்புதமா அண்ணா திமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியை பின்பற்றக்கூடிய எடப்பாடியார் இன்றைக்கு தம்பி குட்டியப்பாவுக்கு மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் போன்ற பதவிகளை கொடுத்து அழகு பார்க்கின்றார். அதேபோல் ராஜலட்சுமி சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது அம்மாவே கண்கலங்கினார்கள். இது நான் கண்கூடாக நேரே இருந்து பார்த்தவன். அண்ணன் செந்தூர்பாண்டியன் அண்ணாச்சி அவர்கள், நான் போன்றவர்கள் அமைச்சராக இருக்கிறோம். புதிதாக அமைச்சராக பொறுப்பேற்ற சகோதரி ராஜலட்சுமி அவர்கள் பேசுகின்ற பொழுது சில கருத்துக்களை சொன்னார். அவருடைய மானிய கோரிக்கையில் மானிய கோரிக்கையிலே அவருடைய அம்மாவை வாழ்த்தி ஒரு சில கவிதைகளை படிக்கின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள் அவ்வளவு ஒரு அம்மாவுடைய இதயத்தை தொட்டு அம்மாவே கண் கலங்கி கைக்குட்டையால் கண்ணுகளை துடைத்துக் கொண்டார்கள். அது அவர்களுக்கு தெரியும். இப்படி ஒரு ஏழை வீட்டு பிள்ளைகளையும் அமைச்சராக்கி அழகு பார்த்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். நான் ஒரு விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய குடும்பத்தை சேர்ந்தவன், அண்ணா திமுகவுடைய கருவில் இருந்து வந்தவன். என்னை அடையாளம் கண்டு இந்த சமுதாயத்திற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்னை சட்டமன்ற உறுப்பினராகி பத்தாண்டுகள் அமைச்சராக வைத்திருந்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புரட்சித் தலைவி அம்மாவிடத்திலே அண்ணன் சண்முகநாதன் போன்றவர்கள் அண்ணாச்சிக்கு தெரியும். அவர் கோயமுத்தூர் நம்முடைய பெரியவர் போன்றவர்களெல்லாம் அம்மாவிடத்தில் அழைத்து சென்று அம்மாவிடத்திலே போய் பார்க்கின்ற பொழுது உங்கள் சமுதாயத்துக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொன்ன நேரத்தில் எங்கள் நம்முடைய சமுதாயத்துடைய பிரச்சனைகளை அம்மாவிடத்தில் சொன்னார்கள். அவர்கள் அடுத்து ஒன்றை சொன்னார்கள், எங்கள் சமுதாயத்திற்கு எந்த இயக்கமும் கொடுக்காத அங்கீகாரத்தை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், ராஜேந்திர பாலாஜி அமைச்சராக்கி இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, ஒரு கட்சியினுடைய மாவட்ட கழக செயலாளர் என்ற அந்தஸ்தையும் வழங்கியிருக்கின்றீர்கள். அதனால் நிச்சயமாக எங்கள் சமுதாயம் உங்களுக்கு உங்களுடைய உங்கள் வழியை பின்பற்றி பின்பற்றுகின்ற விதத்திலே தான் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி அன்றைக்கு அவர்கள் சொன்னார்கள். இதை ஏன் சொல்லி சொன்னால், சிறு சமுதாயம், பெரிய சமுதாயம், சிறுபான்மை சமுதாயம் என்ற வேறுபாடு பாகுபாடு பார்க்காமல் அரவணையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய தலைவியாக வாழ்ந்து மறைந்தவர் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். அனைத்து சமுதாய மக்களுடைய பிம்பமாக திகழ்ந்தார் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். எல்லோரையும் மாற்றாரும் மதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுத்த தலைவி புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழியிலே இன்றைக்கு எங்கள் பொதுச்செயலர் எடப்பாடியார் நம் சமூகத்திற்கு நல்ல மரியாதை கொடுக்கிறார். நீங்களும் பிற சமூக மக்களோடு இணங்கி அவர்களோடு நல்லபடியாக பழகி தொழிலிலே முன்னேறுங்கள். நமக்கென்று இருக்கின்ற தொழிலை செய்தாலே போதும், நான் சரியான இடத்துக்கு வந்து விடுவோம். இன்றைக்கு அந்த அளவுக்கு நம்மிடத்தில் தொழில் தரம் இருக்கிறது. ஆனால் சில நேரங்களிலே எல்லோரும் அறிவாளியா இருக்கின்ற காரணத்தினால் வாக்குவாதம் நடக்கும்.
அதை அறிவாளி இருந்து நூறு பேர் இருந்து ஒரு அறிவாளி இருந்தா ஒரு அறிவாளி சொல்றதை தொண்ணூத்தி ஒன்பது பேர் கேட்டுக்கிறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பேர் அறிவாளி இருந்து ஒரு ஆள் சும்மா இருந்தா எப்படி? அது ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால அவர் ஒண்ணு சொன்னா இவர் ஒண்ணு சொல்ல, நீ என்ன சொல்ல நான் என்ன சொல்ல, வரத்தான் செய்யும். அது நம்ம டிவியில ஊரை போய் மீடியாக்களை பாக்குறோம். அறிவாளி அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுச்சுன்னு எடுக்கவே முடியாது. அஞ்சு பேர் அஞ்சு கருத்தை சொல்லுவாங்க. என் கருத்து உன் கருத்து, கடைசியா நம்ம ஒரு கருத்தை நம்ம முடிவு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு நியாயம்னு எது படும், எது இப்ப தேவை, எதை செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதனால வந்து நல்ல முடிவுகளை நீங்களே எடுங்க. அடுத்த தேர்தலுக்கு வரும்போது நிச்சயமா நாங்கெல்லாம் நல்ல பதவியில தான் வந்து உங்களை பார்க்க வருவோம். ஏன்னா சட்டமன்ற தேர்தல் வருது, அருமையான பதவியில வருவோம். பதவியில வந்து தான் நாங்கள் உங்களை பார்க்க வருவோம். நம் சமூக மக்களுக்கு நான் வந்து ஏற்கனவே சங்கரன்கோயிலெல்லாம் இங்கே மீட்டிங் போட்டிருக்கேன். அமைச்சராக இருக்கிற பொழுது என்னை அழைத்து இங்கே மீட்டிங் போட்டு மண்டபத்தில் வச்சு மீட்டிங்லாம் போட்டு பேசியிருக்கோம். இடைத்தேர்தலில் வந்து பேசியிருக்கேன். சங்கரன்கோயில் எனக்கு ரொம்ப தொலைவோட்டு கிடையாது, பக்கத்தில் தான், டக்குன்னு வந்துடுவேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம் சமூக சார்ந்த பிரச்சனைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள், சகோதரி ராஜலட்சுமி சொல்லுங்கள், குட்டிப்பாடத்தில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கவலை இல்லை, உங்களுக்கு உதவியாக நான் இருப்பேன், உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன், உங்களுக்கு பலமாக நான் இருப்பேன், உங்களுக்கு பக்க துணையாக நான் இருப்பேன், உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன். என்றைக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை நான். எந்த இடத்துக்கு சென்றாலும் உங்களில் ஒருவன் என்ற உணர்வோடு நான் உங்களை நேசிப்பேன், உங்களிடத்தில் பேசுவேன், உங்களிடத்தில் பழகுவேன். பாகுபாடு வேறுபாடு எந்த விதமான இடர்பாடும் என்னிடத்தில் வராது. நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருப்பேன் சொல்லி ஜெயந்தி விழா மழையும் தூறல் விழுகிறது. நம்முடைய விஸ்வகர்மா ஊர்வலத்தை துவக்கி வைக்க வேண்டும். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. ஊர் பெரியவர்கள், சமூக தலைவர்கள், நகைக்கடை உரிமையாளர்கள் அத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய அத்தனை பேருடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் பெற்றுக் கொள்கிறோம். மூன்று பேர்கள் வந்திருக்கின்றோம். மூன்று பேரும் வந்து ஒருமுகமான அரசியல் நிலைப்பாடு உள்ளவர்களாக இருந்தாலும் பல முகங்கள் கொண்ட அரசியல் நிலைப்பாடு உள்ளவர்களும் இங்கே இருக்கிறீர்கள். ஆகவே அத்தனை பேர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, வணக்கங்களை சொல்லி, விஸ்வகர்மா ஜெயந்தி வாழ்த்துக்களை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.